Back to mini village vlogs. இதாங்க பச்சை முந்திரி பருப்பு. இன்றைக்கி வீட்டில் வந்துட்டு முருங்கைக்காய் சாம்பார். சாம்பாரில் வந்துட்டு இந்த முந்திரி பருப்பை போட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லா குழம்போட அவ்வளோ டேஸ்ட் வந்துட்டு கிடைக்கும் இந்த பச்சை முந்திரி பருப்பை போடுறனால. இது எப்படி எடுக்கிறது அப்படின்றது தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு இந்த தோலெல்லாம் எடுத்துட்டு கையில் வந்து சாம்பல் தடவிக்கணுங்க. ஏன்னா இதில் பால் வரும். அந்த பால் வந்துட்டு கையில் பட்டுதுன்னா காயமாகும். அது இல்லாமல் பால் இருக்கிறப்ப அதை எடுக்கவும் முடியாது, எடுக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் கையில் வந்துட்டு சாம்பல் தடவி தான் எடுக்கணும். பால் பட்டால் ஒன்றும் பிரச்சனைலாம் ஆகாதுங்க, சும்மா காயம் மட்டும்தான் வரும். இந்த பருப்பு லைட்டாக மேலே மட்டும் உடச்சி விட்டு அப்படியே இழுத்தோம்னா முந்திரி பருப்பு அதிலேருந்து வந்துடும். காஞ்ச பயிறு இது, காஞ்ச முந்திரி பருப்பு இருக்குது. இது வந்துட்டு பச்சை முந்திரி பருப்பு. காஞ்ச முந்திரி பருப்பு வந்துட்டு இதையே அப்படியே காய வச்சாலும் பருப்பு வந்துட்டு காஞ்சி அதுலேருந்து எடுக்கலாம். இது மரத்துலேருந்து நிறைய பருப்பு வந்துட்டு முன்னாடியே கீழே விழுந்துடும். எல்லாத்தையும் போயிட்டு பொறுக்கிட்டு வருவோம் கொல்லையில் இருந்துட்டு. பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்துட்டு நல்லா மேலே மட்டும் நல்லா இது பண்ணி விட்டுட்டு இப்போ பாருங்கள் அதுக்குள்ளே இருக்க முந்திரி பருப்பை எடுக்கிறோம். ஃபுல்லாக சாம்பல் ஃபுல்லாக தடவிட்டு தான் எடுக்கணும், இல்லைன்னா வராது. பாருங்கள் எப்படி இருக்குது. இதை வந்துட்டு என்ன பண்ணுவோன்னா, நல்லா தண்ணியை கொதிக்க விட்டு அதில் போட்டோம்னா அது மேலே இருக்க தோலெல்லாம் அப்படியே வந்துடும். வந்ததுக்கப்புறம் நம்ம அப்படியே சாம்பாரில் போட்டு கொதிக்க விடலாம். எல்லா குழம்புக்குமே போடலாம். மெயினாக கறி குழம்புக்கு போட்டோம்னா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இந்த தோல் வந்து எடுக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை. அதான் சுடு தண்ணியில் போட்டோம்னா உடனே வந்துடும். பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது. குழம்புல போட்டாலும் அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே எடுக்கிறோம். இதே மாதிரி நிறைய வீடியோ நான் முந்திரி மரத்தை பற்றியும் போட்டிருக்கேன், முந்திரி பழத்தை பற்றியும் போட்டிருக்கேன். மறக்காமல் பாருங்கள், எல்லா வீடியோஸும் சூப்பராக இருக்கும். முந்திரியோட பயன்கள் வந்துட்டு அவ்வளோ இருக்குது. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இதில் ஹெல்த் பெனிஃபிட்ஸும் கூட இருக்குது. பாருங்கள், இதில் மாதிரி நிறையா எடுப்போம். நிறையா எடுத்து தான் குழம்புல போடுவோம். காஞ்ச முந்திரி பருப்பை வந்துட்டு மிஷினில் கொடுத்து ஈஸியாக உடைக்கலாம். இந்த பச்சை முந்திரி பருப்பு வந்துட்டு எடுத்து வீட்டிலையே நிறையா எடுத்துகிட்டு குழம்புல போடுவோம். அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.